ஓம் சக்தி ஓம் ஆதிப்பரா சக்தி உன் அன்பு குழந்தையே உன்னை திருடி உன் அன்னை இதை நீ மனதார கேட்கும் உன் சங்கல் பங்கல் அனைத்தையும் நிறைவேறும் நான் நிறைவேற்றி தருவேன் என் தினமும் சங்கல்பங்கள் நிற்கிறாயே அதை கேட்டது எனக்கு கிடைத்து விட்டது நீ நினைத்ததும் நடந்து விட்டது என் பிரார்த்தனைகள் பழித்து விட்டது என்று ஏற்றுக் கொண்டிருக்கும் இந்த சங்கல்பங்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறப் போகின்றது ஏனென்றால் உன் ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அவரை நான் எப்பொழுதும் தொடர்ந்து வருவேன் பிறவும் பகலும் தூக்கிலும் வழியிலும் அவரிடமே நான் இருப்பேன் அவர் விரும்பியவாறு தேங்க வேண்டுமானாலும் செல்லட்டும் அழிவுக்கு எட்டாத வகையில் கண்களுக்கு புலப்படாத வகையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவருக்கு முன்பாக நான் இருப்பேன் அவர் செல்லும் இடங்களுக்கு முன்பாகவே நானும் சென்று வீட்டிருப்பேன் இது நீ அறிந்து தெரியுமா நீ நான் ஏற்றிக்கொண்ட என் பிள்ளை நான் உன்னை பற்றி தான் இவ்வளவு நேரமும் பேசிக்கொண்டிருக்கின்றேன் உன்னை ஏற்றுக்கொண்டு இரவும் பகலும் எங்கேயும் எப்பொழுதும் உன்னுடனே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே நீ எங்க சென்றாலும் சித்திர ரூபத்திலும் அல்லது எழுத்து வடிவமாகவோ உன் கண்ணிகளில் நான் படுவேன் ஏனென்றால் இவையெல்லாம் நான் உனக்கு அளித்த வாக்கு என் வாக்குகள் என மீறியதில்லை கனவுகளை வாழ்க்கையில் இத்தனை கற்பனைகளும் உன் மனதில் உன் கனவுகளை கற்பங்களும் நான் தகுந்த நேரத்தில் நிஜமாக்கி தருவேன் நான் எப்பொழுதும் கூறியது போன்று என் அனுகிரக பெற்ற என் பிள்ளைதான் என் சங்கல் சங்கல்பங்கள் நிரம்ப பெற்று நீ புண்ணியம் வாழ்க்கையில் உனது சங்கல்பங்களை நான் நிறைவேற்றாமல் வெற்றி விடுவேனா கலங்காதே கவலைப்படாதே ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது அதற்கான காரணம் உனக்கு புரிகிறதா உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம் இந்த நொடியில் எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டிருக்கின்றாய் உன் வாழ்வில் நீங்கே வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ மலர்ந்து விட்டது காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும் உன் வாழ்வும் மாறும் உன் கவலைகளும் தீரும் உனதான கஷ்டங்கள் வேதனைகள் வேதனைகள் எல்லாமும் என்னும் ஏழு நாட்களிலேயே உன் முழுவதுமாக சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் நம்பிக்கையோடு இரு நிச்சயம் நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உன் அன்னை உன் கூடவே இருக்கின்றேன் இனி நீ எது நினைத்தும் கலங்காதேன் கண்களை தோழத்து கொண்டே நிம்மதியாக உறங்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி